தத்தெடுத்து வளர்க்கப்படுற பிள்ளைகள் தங்களது பெற்றோரிடமிருந்து பராமரிப்பு தொகையை பெற்றுக்கொள்ளலாமா? 18 வயசுக்கு பிறகும் உங்களுடைய பெற்றோரிடமிருந்து நீங்கள் பராமரிப்பு தொகையை பெற்றுக்கொள்ளலாம் என்பது உங்களுக்கு தெரியுமா? திருமணத்துக்கு அப்பால் பிறந்த பிள்ளைகள் தங்களது பெற்றோரிடமிருந்து பராமரிப்பு தொகையை பெற்றுக்கொள்ள முடியுமா? நீங்கள் ஒருவரில் நிதி ரீதியாக தங்கியிருந்து அவர் திடீரென்று உங்களுக்கு ஆதரவு அளிக்கிறதை நிப்பாட்டினா நீங்கள் அதை எப்படி எதிர்கொள்ளுவீங்க? நீங்கள் அதுக்கு என்ன செய்ய முடியும்? Know Your Neethi பாட்காஸ்ட்டுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறோம். இலங்கையில் நாங்கள் அறிந்து வைத்திருக்க வேண்டிய முக்கியமான சட்டங்களை எளிய முறையில் நாங்கள் ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் கலந்துரையாடி வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு நாங்கள் கதைக்க போகிற சட்டம் 1999ஆம் ஆண்டின் 39ஆம் இலக்க பராமரிப்பு சட்டம். இது தொடர்பாக எங்களுடைய கலந்துரையாடுறதுக்கு கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சட்டப்பீடத்தின் விரிவுரையாளரும் சட்டத்தரணியுமான துஷாந்திகா குமாரசூரியர் தனிக்குமார் அவர்கள் எங்களோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் ஏற்கனவே அறிமுகமாக இருக்கிறோம், இன்னொரு சட்டம் தொடர்பாக கதைத்தும் இருக்கிறோம். நன்றி எங்களோட மீண்டும் இணைஞ்சு கொண்டதுக்காக.
It's my pleasure.
நாங்கள் வந்து ஒரு அடிப்படையான கேள்வியிலிருந்தே போகலாம்னு நினைக்கிறேன். இந்த பராமரிப்பு சட்டம் என்றால் என்ன? முதலாவது
பராமரிப்பு சட்டம்ன்றது வந்து ஒரு குடும்பத்தில் வாழ்க்கை துணை ஒருவர் மற்ற வாழ்க்கை துணையை பராமரிப்பதற்கு அல்லது பிள்ளைகளை பராமரிக்க தவறுகின்ற போது அதற்கான ஒரு விண்ணப்பத்தை நீதிமன்றத்தின் முன்னிலையில் செய்து அவர்களுக்கு தேவையான பராமரிப்பினை பெற்றுக்கொள்வதற்கு வழி செய்கின்ற ஒரு சட்டமாக காணப்படுகின்றது.
இந்த நிதி பாதுகாப்பு உறுதி செய்கிறதுல எங்களுடைய இந்த பராமரிப்பு சட்டம் வந்து எப்படி எங்களோட சமூக அரசியல் இல்லத்தை உதவி செய்யுது?
இப்போ நாங்கள் ஒரு குடும்பம்னு பார்க்கல, ஒரு குடும்பத்துக்குள்ள வந்து சரிசமமாக வருமானம் உழைப்பவர்கள் வந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. தம்பதிகள் ஒருவேளை தம்பதிகள் இருவரும் வேலைக்கு செல்பவர்களாக இருக்கலாம், அல்லது ஒரு ஆள் வேலைக்கு போகின்ற போது மற்றவர் வீட்டை பராமரிப்புகின்றவர்களாக இருக்கலாம். ஆகவே இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் யார் அதிகமான நிதியை குடும்பத்திற்கு கொண்டு வருகின்றாரோ அவர் வந்து திடீரென்று அந்த உதவியை வந்து வழங்குவதற்கு தவறுகின்ற போது அல்லது மறுக்கின்ற போது ஒரு குடும்ப உறுப்பினர்களால் வந்து எதையும் செய்ய முடியாமல் போகிறது. உதாரணமாக அடிப்படை தேவையை கூட பூர்த்தி செய்ய முடியாத ஒரு நிலைமை காணப்படும். ஆகவே அந்த மாதிரியான நிலைமையில வந்து பராமரிப்பு சட்டத்தினுடைய உதவியோடு தான் அவர்கள் அன்றாடமான தங்களுடைய வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு அவசியமான ஒரு கோரிக்கையை முன்வைக்க வேண்டிய தேவை காணப்படுகிறது. அந்த அடிப்படையில் ஒரு குடும்பத்தினுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு உதவுகின்ற ஒரு சட்டமாக இந்த சட்டத்தை நாங்கள் பார்க்கலாம்.
ஓகே. இப்போ திருமண பந்தத்தில் இருக்கிறார்கள் வந்து ஒரு ஆளிடம் ஒரு ஆள் பிரிஞ்சா ஒருத்தர் இன்னொருத்தருக்கு ஏதோ ஒரு காரணங்களின் அடிப்படையில் இந்த பராமரிப்பு தொகையை வழங்க வேண்டியது அவசியமானதா? அப்படி கட்டாயங்கள் இருக்குதா? இல்லாட்டி அது எப்படி தீர்மானிக்கப்படுது?
இப்போ இது எப்படி தீர்மானிக்கப்படுதுன்னு சொன்னால், இப்போ ரெண்டு பேர் பிரிஞ்சிருக்கேக்கல ஒரு வாழ்க்கை துணையால் தன்னை பராமரிக்க முடியாத ஒரு சந்தர்ப்பம் காணப்படுகின்ற போது அவரை பராமரிப்பதற்காக மற்றவருக்கு போதுமான வருமானம் இருக்கின்றது என்ற நிலைமையில வந்து இந்த பராமரிக்க முடியாமல் போனவர் மற்றவரிடமிருந்து பராமரிப்பை கோரலாம். அதுதான் அந்த ஏற்பாடு. ஆகவே அனைவரும் எல்லா சந்தர்ப்பங்களையும் பராமரிப்பை கோர முடியும் என்கின்ற ஒரு பொதுவான எடுகோலை நாங்கள் எடுக்க முடியாது.
ஓகே.
அத்துடன் இப்போ ரெண்டு பேர் வந்து பிரிகின்ற போது அவர்கள் பரஸ்பர இணக்கத்தில் பிரிந்திருந்தாலோ அல்லது ஒருவர் சோரம் போதல் உறவில் காணப்படுகின்ற போதோ அவர்கள் வந்து பராமரிப்பை கோரி பெற்றுக்கொள்ள முடியாது.
ம். ம். இப்போ இந்த 2 பேரில் வந்து திருமணமான 2 பேரில் வந்து யார் யாருக்கு இந்த பராமரிப்பு செலவை கொடுக்கணும் என்றது வந்து எந்த அடிப்படையில் அதுகள் தீர்மானிக்கப்படுகிறது?
சட்டம் வந்து இப்போ இருக்கிற அடிப்படையில் இதை பார்க்கணுன்னு சொன்னால் யார் அதிகமான வருமானம் உழைக்கின்றாரோ அவர் குறைந்த வருமானம் அல்லது வசதி அற்றவருக்கு கொடுக்க வேண்டும் என்பதாகத்தான் அமைந்திருக்கின்றது.
ம். ம். ம்.
ஆகவே அது ஆண் பெண் என்பதாக இல்லை, யார் அதிகமான வருமானம் உழைக்கின்றாரோ அவர் மற்றவருக்கு கொடுக்க வேண்டும்.
ஓகே. இப்போ இந்த திருமண உறவு இது விஷயங்களை தாண்டி இந்த குடும்பமாக பிள்ளைகள் பெற்றோர்கள்னு இருக்கும் பொழுது, இப்போ ஒரு வயது வந்த பெற்றோர் வந்து தங்களோட பிள்ளைகள்கிட்ட இருந்து இந்த பராமரிப்பு செலவை கேட்கலாமா? அதுக்கு சட்ட ரீதியான.
இலங்கையில் பெற்றோர் வந்து பிள்ளைகளிடமிருந்து பராமரிப்பை கோருவதற்கான சட்ட ஏற்பாடுகள் காணப்படுகின்றது.
ம்.
ஆனால் இந்த சட்டத்துக்கு கீழ் இல்லை.
ஓகே.
பராமரிப்பு சட்டத்துக்கு கீழ் பெற்றோர் பிள்ளைகளிடமிருந்து கோர முடியாது.
ம்.
அதுக்கு அந்த சட்டத்துக்காக தனியான ஒரு சட்டம் இருக்கின்றது.
ம்.
Protection of rights of the elders சொல்லி 2000ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம் காணப்படுகின்றது.
ம். ம்.
அந்த சட்டத்துக்கு கீழ் ஒரு பெற்றோரால் தங்களை பராமரிக்க முடியாமல் காணப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு பிள்ளைகள் இருந்தால் அவர்கள் அவர்களுக்கு தேவையான பராமரிப்பை அந்த பிள்ளைகளிடமிருந்து கோருவதற்கான ஏற்பாடுகள் இருக்கின்றது.
ம். ம். ஓகே. இப்போ அதே மாதிரி பிள்ளைகள் பெற்றோரிடமிருந்து பெறுறாண்டாலும் அது வேறு சட்டத்துக்கு கீழே வரும். அது எதுக்கு கீழே வரும்?
பிள்ளைகள் பெற்றோரிடமிருந்து கோருவதற்கு பராமரிப்பு சட்டம் எங்களுக்கு ஏற்பாடு செய்கின்றது.
ஓகே. அது இப்போ என்ன மாதிரியான சந்தர்ப்பத்தில் அந்த தேவைகள் வர பிள்ளைகள் பெற்றோரிடம் வந்து கோர தேவைகள் இருக்குது?
பொதுவாக பிள்ளைகள் என்று வருகின்ற போது 18 வயதுக்கு குறைந்தவர்கள் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் பெற்றோரிடமிருந்து பராமரிப்பை கோரலாம்.
ம். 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 ஓகே.
ஏனென்றால் பிள்ளைகள் தங்கி வாழ்பவர்களாக இருக்கின்றதால.
ம்.
அதுக்கு மேலதிகமாக வயதுக்கு வந்த பிள்ளைகள் முழு நேரமாக கல்வியை தொடர்பவர்களாக இருந்தால் அவர்கள் வந்து தங்களுடைய கல்வியை முடிக்கின்ற வரையும் கோரி பெற்றுக்கொள்ளக்கூடிய ஏற்பாடுகள் வந்து காணப்படுகின்றது.
ம். ம்.
இப்போ உதாரணமாக ஒரு பிள்ளை பல்கலைக்கழகம் சென்றிருப்பாராக இருந்தால் அவருடைய பல்கலைக்கழக கல்வி முடிகின்ற வரைக்கும் அவர் பெற்றோரிடமிருந்து கோரக்கூடியதாக இருக்கும்.
ம்.
அதற்கு மேலதிகமாக ஒரு பிள்ளை விசேட தேவையுடைய பிள்ளையாக இருக்குமாக இருந்தால் அவர்கள் 18 வயது பூர்த்தி அடைந்ததற்கு பின்னரும் பெற்றோரிடமிருந்து கோருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது.
ம். ஓகே. இப்போ அந்த வகையில் வந்து இப்போ திருமண உறவுக்கு வெளியே பிறந்த பிள்ளைகள், திருமண உறவுக்கு அப்பால் பிறந்த பிள்ளைகள் தங்களோட உயிரியல் ரீதியான தந்தையிடமிருந்து இந்த பராமரிப்பு தொகையை கோர முடியுமா?
கோர முடியும். நீதிமன்றத்தின் முன்னிலையில் தந்தை தான் அவர்களுடைய பிள்ளை இல்லை என்று, தான் அவர்களுடைய தந்தை இல்லை என்று மறுப்பாராக இருந்தால் அது நீதிமன்றத்திற்கு நிரூபிக்கப்பட வேண்டும்.
ம். ம்.
அவர்தான் தந்தை என்பது வந்து பொருத்தமான சான்று.
ம்.
தற்போது நாங்கள் DNA டெஸ்ட்டை வந்து பயன்படுத்துவோம்.
ம்.
அதன் மூலமாக நிரூபிக்கப்பட்டதற்கு பின்னர் அவர் வந்து பராமரிப்பை அவரிடமிருந்து கோரலாம்.
இப்போ அவ்வாறான சந்தர்ப்பத்தில் வந்து இப்போ ஒரு வழக்கு வந்து நிறைய நாள் போகுது. அப்போ அந்த பிள்ளைகளுக்கு பராமரிக்கிற செலவு இல்லையென்றால் அந்த மாதிரி நேரத்தில் அவங்க அதை எப்படி கையாளலாம் இந்த பிள்ளைகள்?
இப்போ வந்து 18 வயதுக்கு குறைவான பிள்ளைகள் என்று வருகின்ற போது அவர்கள் வந்து தாங்களாக நீதிமன்றத்துக்கு போக முடியாது.
ம். ம்.
இப்ப அவர்கள் வந்து எந்த பெற்றோருடன் இருக்கின்றாரோ அவர் மூலமாகத்தான் மற்ற பெற்றோரிடம் பராமரிப்பை கோர வேணும்.
ம்.
18 வயதுக்கு பூர்த்தியடைந்த பிள்ளைகள் உதாரணமாக பல்கலைக்கழகங்கள் படிக்கிறார்கள் சொன்னால் அவர்கள் தங்களுடைய பெயரிலேயே நீதிமன்றத்துக்கு வந்து கொண்டு வரக்கூடியதாக இருக்கும்.
ம்.
அத்துடன் தங்களுடைய இந்த வழக்கே ஒரு உதவித்தொகையை பெற்றுக்கொண்டு வருவதால் நீதிமன்றங்களும் விரைவாக அதில் வந்து ஒரு இடைக்கால உத்தரவை ஏனும் வழங்குவதற்கு தான் முயற்சிக்கின்றன.
ம். ம். ஓகே. இப்போ இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் இப்போ ஒரு தத்தெடுக்கப்பட்ட பிள்ளையாக இருந்தால் அவங்க வந்து அவங்களோட வளர்ப்பு பெற்றோரிடமிருந்தும் இந்த பராமரிப்பு செலவை கேட்கலாமா? ஓகே.
இலங்கையில் மகவேற்பு கட்டளை சட்டத்துக்கு கீழே ஒருவர் வந்து மகவேற்பு செய்யப்படுகின்ற போது நாங்கள் நார்மலாக சொல்ல தத்தெடுக்கிறோன்னு சொல்லுவோம்.
ம்.
தத்தெடுக்கப்படுகின்ற ஒரு பிள்ளை எல்லா சந்தர்ப்பத்திலையும் ஒரு உயிரியல் பிள்ளையை போன்றே கருதப்பட வேண்டும். ஆகவே பராமரிப்பு சட்டத்துக்கு கீழே அதில் எந்த விதமான வேறுபாடுகளும் இல்லை. அவர்களும் தங்களுடைய தத்தெடுத்த பெற்றோரிடமிருந்து பராமரிப்பை கோரி பெற்றுக்கொள்ளலாம்.
அடுத்தது வந்து இந்த பராமரிப்பு தொகை ஒரு வழக்கு நாங்கள் தாக்கல் செய்கிறோம்னா அந்த விண்ணப்பத்தை எங்கே நாங்கள் எடுக்கலாம், எப்படி அந்த வழக்கை தாக்கல் செய்யலாம், அது நாங்கள் எப்படி அதை அணுகுமுறைகளை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா எங்களுக்கு?
இதுக்கென்று ஒரு தயாரிக்கப்பட்ட விண்ணப்ப படிவம் ஒன்று இல்லை.
ஓகே.
ஆகவே நீங்கள் ஒரு சட்டத்தரணி அணுக வேண்டும்.
ம்.
சட்டத்தரணி வந்து அதற்கான நீதிமன்றத்துக்கு தேவையான விண்ணப்பங்களை அவர் தயார் செய்வார்.
ம். ம்.
தயார் செய்து நீதவான் நீதிமன்றத்திற்கு தான் பராமரிப்பு தொடர்பான விண்ணப்பம் வந்து சமர்ப்பிக்கப்பட வேண்டும்.
ம்.
ஆனால் ஏனைய வழக்குகளுடன் ஒப்பிடுகின்ற போது இதனை தயாரிப்பது என்பது அவ்வளவு கடினமான ஒரு செயற்பாடாக காணப்பட மாட்டாது.
ஓகே. இப்போ இப்படி ஒரு வழக்கம் நடந்துருக்கு, ஒரு பராமரிப்பு செலவு வழக்கம் நடந்துருக்கண்டா, இப்போ நீதிமன்றத்தால் கட்டளை விதிக்கப்பட்ட நபர் அந்த தொகையை செலுத்துறதுக்கு தவறினாருண்டா அவர் என்ன விதமான பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டியிருக்கும்?
ஒருவர் செலுத்த தவறுகின்ற போது அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம்.
ம்.
அப்போ நீதிமன்றத்துக்கு வந்து அவை கவனத்தில் எடுக்கப்படும்.
ம்.
அப்போ கவனத்தில் எடுக்கப்படுகின்ற போது உதாரணமாக கோவிட் அந்த மாதிரியான சந்தர்ப்பங்களை வந்து அனைவருக்கும் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் வந்தபோது அவற்றை நீதிமன்றங்கள் கவனத்தில் எடுத்திருந்தன.
ம்.
இப்போ கவனத்தில் எடுத்திருந்து அவர்களுக்கு சிறிது காலம் வேணுமாக இருந்தால் அதை கொடுக்கக்கூடிய மாதிரியான சந்தர்ப்பங்களும் காணப்படுகின்றன.
ம். ம்.
ஆனால் ஒருவர் வேண்டுமென்றே அதை தொடர்ந்தும் மறுதளிக்கின்ற ஒரு நோக்கம் காணப்படுகின்ற போது நீதிமன்றம் வந்து அவரை சிறையில் அடைப்பதற்கு வரைக்கும் செல்லக்கூடிய மாதிரியான சந்தர்ப்பங்கள் வந்து காணப்படுகின்றது.
ம். ம். ம்.
ஆகவே பராமரிப்பு தொடர்பான கட்டளை ஒருவருக்கு எதிராக ஆக்கப்பட்டு அவர் அதனை வந்து நியாயமான காரணங்கள் இன்றி அதை நிறைவேற்றுவதற்கு தவறுவராக இருந்தால் அவர் ஒரு குற்றவியல் குற்றம் புரிந்தவராக கருதப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது.
ம். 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 ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் ஒரு ஆள் வந்து திருமண பந்தத்துக்கு பிறகு பிரிஞ்சா பிறகு அவங்க இந்த வழக்கை தாக்கல் செய்ய போகிறாங்கண்டா, இவங்க தனிப்பட்ட ரீதியாக என்னென்ன விதமான தகுதிகள் இருக்கணும், என்ன காரணங்களின் அடிப்படையில் அவங்க ஒரு அடிப்படை தகுதிகள் இருக்கும் தானே, அப்படி என்ன இது இருந்தால் அவங்க இந்த வழக்கை தாக்கல் செய்யலாம்?
இப்போ பராமரிப்பு ஒரு ஆள்கிட்ட நாங்கள் கேட்கணும்னா அந்த திருமணம் வந்து வலிதாக இருக்கிற காலத்தில் தான் கேட்க முடியும். ஆகவே இப்போ வந்து விவாகரத்துக்கு போகின்ற ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்ற போது பராமரிப்பு வந்து கோர முடியாது. விவாகரத்து பெறுகின்ற நிலைமை வருகின்ற போது நாங்கள் கோர முடியாது. அதை விட நான் ஏற்கனவே சொன்னது போல சோரம் போதல் உறவு, அதாவது இந்த திருமணம் வந்து சட்டத்தால் குலைக்கப்படாமல் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அதை தாண்டி இன்னொருவருடன் ஒரு உறவில் காணப்படுகின்ற போது நாங்கள் வந்து பராமரிப்பு கேட்க முடியாது. ஏனென்றால் சோரம் போதல் என்பது குடும்ப சட்டத்துக்கு கீழே அது ஒரு குற்றமாக கருதப்படுகிறது, திருமண குற்றமாக கருதப்படுகின்றதால. அதே மாதிரி இப்போ எங்களோட நாட்டில் வந்து பரஸ்பர இணக்கத்தின் மூலம் பிரிந்து வாழுதல் என்பதை வந்து ஒரு விவாகரத்திற்கான அடிப்படையாக நாங்கள் ஏற்றுக்கொள்வது இல்லை. ஆனால் பராமரிப்பு சட்டத்துக்கு கீழே ரெண்டு பேர் பரஸ்பரமாக பிரிந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அங்கே வந்து நாங்கள் பராமரிப்பை வந்து கோர முடியாது. ஏன்னு சொன்னால் சட்டம் பராமரிப்பு என்பதை வந்து திருமண கடமைகளில் ஒன்றாகத்தான் கருதுகின்றது.
ஓகே.
ஆகவே அந்த திருமணம் அதுக்கான கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் மட்டும்தான் இதை வந்து எங்களால் கேட்கக்கூடியதாக இருக்கும்.
ம். ம். இப்போ அந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் இந்த பிள்ளைகளும் அந்த குறிப்பிட்ட நபர் தான் கேட்க முடியாதா, இல்லை அந்த பிள்ளைகளுக்கும் அந்த உரிமை இல்லையா? இல்லாட்டி அந்த பிள்ளைகளுக்கு ஒரு தேவை இருக்கும் தானே, அந்த பிள்ளைகள் தன்னுடைய பெற்றோர் முன்னாள் பெற்றோரிடம் இருந்தோ அம்மாட்ட இருந்தோ அப்பாட்ட இருந்தோ, அப்போ அவைக்கு அந்த வாய்ப்பு இருக்குதா அந்த சட்டத்தின் அடிப்படையில்?
இப்போ நான் முதல்ல சொன்னதெல்லாமே வாழ்க்கை துணையோட மட்டும் தொடர்புடையது.
ம். ம்.
பிள்ளைகளுக்கு இதை நாங்கள் ஏற்புடையதாக்குவதில்லை.
ம். ஓகே.
எந்த சந்தர்ப்பத்திலையும் பெற்றோர் வேறு திருமணம் செய்திருந்தாலும் சரி, அவர்கள் பரஸ்பரம் பிரிந்திருந்தாலும் சரி, பிள்ளைகளுக்கு பராமரிப்பை கேட்பதற்கான உரிமை வந்து அவ்வாறே காணப்படும்.
ம். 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 இப்போ அந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் பிள்ளைகளுக்கு என்ன விதமான உதவிகள் அவங்களோட முன்னாள் பெற்றோர்கிட்ட அவங்க எதிர்பார்க்கலாம்? அது ஒரு எந்த இப்போ தேவைகளை வந்து பிள்ளைகளுக்கு பல்வேறு விதமான தேவைகள் இருக்கும், அதை வந்து நீதிமன்றங்கள் முடிவு செய்யுமா, இல்லாட்டி பிள்ளைகள் தங்களோட பெற்றோர் மூலமாக அதை கதைக்கலாமா? அது எப்படி செயற்படுத்தப்படுகிறது?
இப்போ நாங்கள் கோரிக்கை வைக்கின்ற போது நாங்கள் எல்லாத்தையும் உள்ளடக்கி ஒரு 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 தொகையை வந்து நாங்கள் நீதிமன்றத்தில் கேட்போம்.
ம். ம். ம்.
ஆனால் நீதிமன்றம் அதை வழங்குகின்ற போது என்னத்தை பார்க்கும்னு சொன்னால் இது அந்த பிள்ளைக்கு அவசியமானதா என்பது பார்க்கப்படும்.
ம். ம். ம்.
இப்போ உணவு, உடை, உறையுள் என்பது நாங்கள் பொதுவாக அத்தியாவசியமான தேவைகளாக கருதுகிறோம்.
ம். ம்.
அதை விட கல்வி செலவுகள், போக்குவரத்து செலவு, வைத்திய செலவு போன்றவை கட்டாயமாக வழங்கப்படும்.
ம்.
அதை விட ஆடம்பரமான செலவுகளை வந்து நீதிமன்றம் அநேகமான சந்தர்ப்பத்தில் வந்து வழங்குவதில்லை.
ம். இந்த முறை வந்து ஆண் பிள்ளை பிள்ளை பொம்பளை பிள்ளைன்ற வேறுபாடு அற்று, அதே மாதிரி நாங்கள் யார்கிட்ட பராமரிப்பு தொகை கோர்றோமோ அவங்களும் இப்போ அது ஆணா பெண்ணோ அம்மாவோ அப்போ யாராக இருந்தாலுமே எல்லாருக்குமே ஒரே விதமான சட்ட ரீதியான அணுகல் தான் இருக்குதா?
சுருக்கமாக சொல்கிறேன்னா பராமரிப்பு சட்டம் வந்து ஒரு ஜெண்டர் நியூட்ரல் லா, பால்நிலை சமத்துவத்தை பேணுகின்ற ஒரு சட்டம் എന്നதால் அதுக்குள்ள நாங்கள் எந்த வேறுபாடும் கொண்டு வரதில்லை.
ஓகே. ஓகே.
இப்போ வந்து இந்த வழங்கப்பட வேண்டிய பராமரிப்பு தொகையை நீதிமன்றங்கள் வந்து எந்த அடிப்படையில் தீர்மானிக்கிறீங்க? சொல்லியிருந்தீங்க, இப்போ ஒரு பிள்ளை கேட்கும்போது அது அத்தியாவசிய செலவா இல்லாட்டி ஆடம்பர செலவான்னு நீதிமன்றங்கள் முடிவெடுக்கும். அதே மாதிரி எனக்கு இந்த ரெண்டு சந்தர்ப்பத்திலையும் சொல்ல முடியும். அதாவது இணைகளுக்கு கொடுக்கறதா இருந்தாலும் இல்லாட்டி பிள்ளைகளுக்கு கொடுக்கறதா இருந்தாலும் எந்தெந்த காரணிகளை இந்த நீதிமன்றங்கள் பார்க்குது இந்த தொகையை தீர்மானிக்கும் போது?
ஒன்று வந்து பராமரிப்பு கோருபவருடைய தேவை, அவருக்கு என்ன தேவைகள் இருக்கின்றது. மற்ற சைட் வந்து பார்க்கணும், பராமரிப்பை நாங்கள் யாரை கொடுக்க சொல்கின்றோமோ அவருடைய நிதி நிலைமை என்ன, அவருடைய வருமானம் என்ன மாதிரி காணப்படுகிறது, இந்த ரெண்டும் தான் தீர்மானிக்கும். ஆகவே அனைத்து பராமரிப்பு தொகைகளும் அல்லது கட்டணங்களும் அந்த வழக்குடன் தொடர்பு படுபவர்களுடைய கெப்பாசிட்டியின் அடிப்படையில் தான் தீர்மானிக்கப்படும்.
இப்போ இந்த பராமரிப்பு தொகையை வந்து தனிநபர்கள் கோரும்போது பொதுவாக இங்கே என்ன விதமான சிக்கல்கள் அவங்க எதிர்கொள்கிறாங்க எங்களோட சமூகத்தில்?
இப்போ வாழ்க்கை துணைகள் கோர்றது அல்லது பிள்ளைகள் கோருவதாக இருந்தாலும் இப்போ கோரிக்கையை முன்வைப்பவர் வந்து ஏற்கனவே ஒரு நிதி சிக்கல் இருக்கிறதால தான் பராமரிப்புக்கான வழக்கை கொண்டு வருகின்றார்கள். ஆகவே ஆனால் அதுக்கு ஒரு சட்டத்தரணியை நியமித்து அதற்கான விண்ணப்பங்கள் தயார் செய்யப்பட்டு நீதிமன்றத்துக்கு கொண்டு வருகின்ற போது அதில் ஒரு சட்ட செலவுகள் வந்து காணப்படும். ஆகவே அது ஒரு சிக்கலாக காணப்படலாம். மற்றது வந்து இன்னும் ஒரு பக்கம் வந்து நாங்கள் பார்க்கல சில நடைமுறை சிக்கல்கள். இப்போ சில குடும்பங்களில் இருக்கிறவர்கள் வந்து தங்களுடைய பிரச்சனைகள் வெளியில் வாரதை வந்து விரும்ப மாட்டோம். அப்போ அந்த சமூக சமய அந்த மாதிரியான தடைகள் கூட காரணமாக வந்து இருக்கலாம். மற்ற பக்கம் திருமண உறவில் வந்து கடுமையான அழுத்தங்களும் சிக்கல்களும் இருக்கின்ற போது, இப்போ குறிப்பாக மூன்றாவது நபர் ஒருவர் அந்த திருமண உறவுக்குள்ள வந்து தொடர்பு பட்டிருக்கின்ற போது, இப்போ நாங்கள் வந்து பராமரிப்பை கோருகின்ற போது அதில் நிறைய சிக்கல்கள் வந்து ஏற்படக்கூடியதாக இருக்கும்.
இப்போ இது சம்மந்தமாக கதைக்கும் போது எனக்கு இன்னொரு கேள்வி வருது. இப்போ என்னென்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கொள்ளுமே, ஒரு ஆள் அந்த ஒரு 6 வயதுலையோ இல்லை 7 வயதுலையோ ஒரு பராமரிப்பு செலவு ஒரு கட்டளை வந்து அவங்களோட அப்பா இல்லை அம்மாவுக்கு நீதிபதியால் கொடுக்கப்படுது. ஆனால் இப்போ இந்த காலத்தின் அடிப்படையிலையும் அவங்களுக்கு வயது வரும்போதும் அவங்க 10, 15, 18 வயசு ஆகிற வரைக்கும் அந்த குறிப்பிட்ட தொகை அவைக்கு காணுமா இருக்குமா? ஏன்னா இப்போ தேவைகள் அதிகரித்து கொண்டு வருது, கல்வி செலவு கட்டணங்கள் கூட, அதை எப்படி அப்போ கையாளப்படுகிறது அந்த விஷயங்கள்?
இப்போ ரெண்டு தரப்பையும் நாங்கள் பார்க்கலாம். ரெண்டு தரப்புலையும் காலம் போகைக்குள்ள வந்து சூழ்நிலைகள் வந்து மாறக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி சூழ்நிலைகள் மாறுகின்ற போது நாங்கள் நீதிமன்றத்துக்கு மீண்டும் அது தொடர்பான ஒரு விண்ணப்பத்தை செய்வதன் மூலமாக அதில் வந்து மாற்றங்களை செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ ஒரு பிள்ளையினுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கலாம், அந்த பிள்ளையினுடைய செலவுகள் கூடவாக இருக்கின்றது, மற்ற அந்த பிள்ளையை வைத்திருக்கிற பெற்றோரால் அதை சமாளிக்க முடியாமல் இருக்குன்னு சொன்னால் மற்ற பெற்றோரிடமிருந்து அதிகமான தொகையை கோர முடியும். அதே மாதிரி பராமரிப்பு ஒன்றை கொடுத்து கொண்டிருக்கிற ஒரு பெற்றோருக்கு வந்து திடீரென்று ஒரு ஏதோ ஒரு நிலைமையால் நிதி சிக்கல்கள் வருகின்றது அல்லது நீண்ட காலமான நோய்வாய்க்கு படுகின்றார் என்கின்ற போது அதையும் நாங்கள் நீதிமன்றத்துக்கு தெரியப்படுத்தி அதிலையும் நாங்கள் வந்து மாற்றங்களை உள்வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம். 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 ஓகே. நீங்கள் முதல்ல சொல்லியிருந்தீங்க, இப்போ ஒரு 18 வயசு வரைக்கும் ஒரு ஆளுக்கு இந்த பராமரிப்பு செலவு பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதி இருக்குண்டு. இப்போ சில சந்தர்ப்பங்களில் விதிவிலக்காக தொடர்ந்து அந்த பிள்ளைக்கு ஒரு நிதி பாதுகாப்பு தேவைப்படுது, அவை படிக்கணும் அப்படின்னு வச்சுக்கொண்டா அவை தொடர்ந்து அந்த கட்டளைக்கு அவையோட பெற்றோர் இணங்கத்தான் வேணுமா, இல்லாட்டி அதை எப்படி அந்த பிள்ளைகள் கையாளலாம்?
இப்போ நாங்கள் சட்டத்தினுடைய பார்வையில் பார்க்கல 18 வயதுக்கு குறைந்த ஒரு பிள்ளையினுடைய பராமரிப்பு வந்து அவருடைய லீகல் கார்டியனால் தான் கோரப்படும். அது வந்து மற்ற வாழ்க்கை துணையாக இருக்கலாம் அல்லது அந்த பிள்ளையின சட்ட ரீதியான பாதுகாவலை யாரை வச்சிருக்கிறாரோ அவர் தான் கோருவார்.
ம்.
இப்போ கோரினா 18 வயசு அந்த பிள்ளைக்கு முடிகின்ற போது சட்டம் என்ன அனுமதிக்கிறதுன்னு சொன்னால் அவர் வயது வந்தவராக கருதப்படுவார். அவரால் தன்னை பார்த்து கொள்ளக்கூடிய நிலைமைக்கு அவர் வந்திருக்கலாம் என்பது.
ம்.
இப்போ அந்த ஒரு நிலைமையை ஒருவர் எய்தவில்லை என்று சொன்னால், இப்போ உதாரணமாக முழு நேரமான ஒரு மாணவனாக இருக்கின்றார் என்று சொன்னால் அவர் மீண்டும் தன்னுடைய பெயரில் வந்து நீதிமன்றத்துக்கு முன்னால் வந்து சொல்ல வேணும், தனக்கு வந்து தன் இன்னும் தன்னை சுயமாக பார்த்து கொள்கின்ற அளவில் வந்து தன் நிதி நிலைமைக்கு வரவில்லை என்பதை எடுத்துக்காட்டி அந்த பெற்றோரிடமிருந்து மீண்டும் அந்த பராமரிப்பை வந்து கோரி பெற்றுக்கொள்ளலாம்.
ம். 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 ம்.
ஆனால் இப்போ வயது வந்த பிள்ளைகள் என்று வருகின்ற போது அது எவ்வாறு கவனிக்கப்படும் என்று சொன்னால், அவர்களால் எப்போது தங்களை பார்த்து கொள்ளக்கூடிய நிலைமை வந்து வருகின்றதோ அப்போது வந்து அந்த பராமரிப்பு வழங்கப்படுகின்ற பொறுப்பிடமிருந்து பெற்றோர் வந்து விலக்களிக்கப்படுவார்கள்.
ம். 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 அந்த சந்தர்ப்பத்தில் வந்து முதல்ல நீதிமன்றம் அவைக்கு பெற்றோருக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை வந்து நிறுத்தப்பட்டு திரும்ப அது புது ஒரு வழக்காக தான் அது கையாளப்படும் என்ன அப்படி? Okay, thank you. நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தீங்க, மிக இலகுவாகவும் தெளிவாகவும் சொல்லியிருந்தீங்க. நீங்கள் இந்த சட்டம் தொடர்பாக இல்லாட்டி இந்த விஷயங்கள் தொடர்பாக ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா இதை பார்த்து இருக்கிறார்களுக்கு?
இப்போ வாழ்க்கை துணை ஒருவருடைய பராமரிப்பு என்பதிலும் பார்க்க பிள்ளைகளினுடைய பராமரிப்பு என்று வருகின்ற போது சட்டம் எதனை வந்து அடிப்படையாக கருதுகின்றன்னு சொன்னால், ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையில் பங்கெடுக்க வேண்டிய பொறுப்பு பெற்றோர் இருவருக்கும் காணப்படுகின்றது.
ம். ம். ம்.
அவர்களை பராமரிக்க வேண்டிய பொறுப்பு வந்து காமன் அண்ட் ஷேர்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி.
ம்.
ஆகவே திருமண இல்லம் இருந்தாலும் சரி அது இல்லாட்டிலும் சரி அந்த பிள்ளைகளை பராமரிக்க வேண்டிய பொறுப்புடைமையிலிருந்து பெற்றோர் விலக முடியாது.
ம்.
ஆகவே பிள்ளைகளினுடைய அந்த உரிமையில் ஒன்றாகத்தான் நாங்கள் வந்து பராமரிப்பை கருத வேண்டும்.
ம்.
கருதி அதற்கான தேவை ஏற்படுகின்ற போது தயக்கம் இல்லாமல் நீதிமன்றத்திற்கு சென்று அந்த பராமரிப்பை மற்ற பெற்றோரிடமிருந்து கோரி பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விடயம், அதை அவர்களுடைய உரிமையாக பார்க்க வேண்டிய ஒரு கடப்பாடு அனைவருக்கும் காணப்படுகிறது.
ம். Okay, okay. நன்றி துஷாந்தியா, இன்றைக்கு எங்களோட வந்ததுக்கு, நிறைய விஷயங்களை எங்களோட கதைச்சதுக்கு, பகிர்ந்து கொண்டதுக்காக. நாங்கள் இன்னொரு முறை சந்திப்போம் இன்னொரு சட்டம் ரீதியாக.
Thank you sir.
இன்னும் ஒரு நோய் நிதியின் பொட்காஸ்ட் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி.